வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பதினஞ்சாம் தேதிக்கு உண்டான ஜோதிட விளக்கங்களை பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்துக்கு உண்டான ஒரு பதினோரு ஜாதகத்துக்கு உண்டான விளக்கங்கள். நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுவா சார்ஜ் பண்ணுறேங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு ரெண்டாயிரமும், ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறும், ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். மேலும் உங்களுக்கு வேறு தகவல் தேவைப்பட்டாலும் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம இப்போதைக்கு பார்க்கக்கூடியது முதல் ஜாதகம். அதாவது பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்த முப்பத்தஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது வியாழக்கிழமை அன்னைக்கு. அதாவது தேய்பிற திரையோதசி திதியில பிறக்கக்கூடிய உங்களுக்கு சித்திர நட்சத்திரம் துலாம் ராசி அமையக்கூடிய அமைப்பு. அதாவது இதுக்கு சந்திராசிரமமா யார் அமைகிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசி சந்திராசிரமமா அமையக்கூடிய அமைப்பு. பே போ ராரி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. இப்ப சித்திர நட்சத்திரம் துலாம் ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா இது தராசுக்கு உண்டானது. என்னைக்குமே நடுநிலையா செயல்படக்கூடியவங்க. அது செவ்வாயும் சேர்ந்து ஓடுறதுனால நீங்க கோவத்துக்கும் ரோசத்துக்கும், அதாவது உங்களுக்கு கடன் கொடுத்தா நீங்க கடன் வாங்க மாட்டீங்க. அப்படி கடன் வாங்கியிருந்தாலும் துல்லியமா செலுத்தக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு ரோசம் கோபம் அதிகம். உங்களுக்கு யார் பணம் கொடுத்தாலும் அவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்களும் சரியான கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரு. பொண்டாட்டியை விட்டே கொடுக்க மாட்டீங்க. உங்களோட மனைவியும் சரியான கோபக்காரி சண்டைக்காரியா இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்துங்க. சரிங்களா? இப்ப சித்திர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு செவ்வாய் தான் தசாபுத்தி நாதனா முத எடுத்தோன்னுமே நடத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷமும், குரு தசை ஒரு பதினாறு வருஷமும், ஒரு சில பேத்துக்கு இப்ப சனி தசை நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பை எடுப்பாங்க. இந்த சனி தசை நடந்துட்டு இருந்ததுன்னா எந்த லக்கணத்துக்காரங்களாம் பாதிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று மிதுன லக்கணம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம். இந்த நாலு லக்கணத்துக்காரங்களும் பாதிப்பீங்க இந்த சனி தசையப்ப அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவங்க எப்படி பாதிப்பாங்க அப்படின்னா கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் வரைக்கும் போகக்கூடிய அமைப்பை இது எடுத்துட்டு போகும். ஒரு சில பேர் ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பும், ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சொந்த வீட்டில் இருக்க முடியாத தன்மையும், வாடகை வீட்டில் வாழ வேண்டிய தன்மையும் ஏற்படுத்திடுவாங்க. சொந்த வீடே இருந்து எங்களால் இருக்க முடியலைங்கிற சூழ்நிலையெல்லாம் இவங்க தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் காக்கைக்கு பழைய சாப்பாடு உங்கள் கையால் புழிஞ்சு வச்சுட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, நாடி முறைப்படி எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா டிரைவிங் சம்மந்தப்பட்டது அருமையாக இருக்குங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் வண்டி வாகனம் வச்சு நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா அருமையாக இருக்கக்கூடிய அமைப்பு தான், அது பிரச்சனை இல்லை.
அ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை ஒவ்வொரு சில பேர் செய்வீங்க. அவங்களுக்கும் நல்ல லாபத்த குடுக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனத்தில கொஞ்சம் விபத்து உண்டு. கொஞ்சம் கவனமா போங்க. ஒரு சில பேத்துக்கு விபத்துல கை, கால்ல அடிபட வேண்டிய சூழ்நிலையோ, உடையக்கூடிய அமைப்போ ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அம்மா நல்ல கோவத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க தான். வீட்ல அதிகாரம் முதல்லயே அம்மா கையில இருந்திருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா, உங்க பொண்டாட்டிக்கு அவங்களுக்கும் சங்கடங்கள் வந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா நீங்க தள்ளி போய் வாழ வேணும். அதுதான். மனைவியும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் புடிச்சவ. ஒரு சில பேத்துக்கு விந்தணுக்கள் நீர்த்து போயிருக்கும். இதனால குழந்தை பாக்கியத்துக்கு தள்ளி போயிருந்திருக்கலாம். இல்ல லேட் ஆகி குழந்தை பிறந்திருக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு வரைக்கும் எடுத்துக்கலாம். மனைவியும் கொஞ்சம் நோயாளி தன்மைக்கு சொந்தக்காரங்க தான். உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. நீங்க நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். அதெல்லாம் பிரச்சனை இல்ல. ஆனா என்னன்னா, எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில நிக்காது. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால. பசுமாட்டுக்கு உங்க கையால தீவனம் குடுங்க. அ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ம் மகாபாரத கதைய முழு கதைய கேளுங்க. இவங்களுக்கெல்லாம் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமா இருந்ததுன்னா, நீங்க அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்துருக்கிறதுக்கு அருமையா இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்க, சண்டைக்காரங்க தான். உங்கனாலேயே சண்டை வரும். அப்பன்னா நீங்க மாமனார், மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் இல்ல. கொஞ்சம் தள்ளி போய் வாழ்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அ உங்க அம்மாவும் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்திருந்தா நல்ல லாபம். உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயித்து வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் முதல் தாரத்துக்கு சங்கடத்த குடுக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். முதல் தாரம் ஒண்ணு வாளா வெட்டி, இல்லைன்னா விதவைங்கிற பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். சகோதரனால சில சமயம் பிரயோஜனம் இருக்காது. அந்த காரணம் வேற. நீங்களும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, நல்ல லாபத்த குடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இதுவே கோச்சாரத்துப்படி எங்களுக்கு சுப பலன்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போதைக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அ வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய யோகம் இருக்கு. விபத்து ஏற்படுத்தக்கூடிய யோகம் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.